யானிக்காக wish happy birthday, God bless யூமா. Cake செய்ய போகிறோம். கேக் செய்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக முட்டையை ஊற்றி பீட் பண்ணுவோம்.
வளர்ச்சி பெஸ்ட்டுக்கு போட்டு வருவோம். சரியா? அண்ணா வந்துட்டு கட்டார் நாட்டில் இருக்காரு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்?
அடுத்ததான் நம்ம அடுத்த கேக் ஆர்டர் வீடியோ தான் பார்க்க போறோம்.
இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்துட்டு ஒரு என்ன சொல்ற சர்ப்ரைஸா என்ன செய்ய போறோம்னு காட்டக்கூடாது காட்டக்கூடாதுன்னு சொல்லி போட்டு செய்வாங்க. என்ன செய்வாங்க? முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. இல்லைன்னு சொன்னா இன்னொன்று செய்வாங்க. என்னன்னு சொன்னா தமிழின் முன்னாடி ஒரு படம் போடுவாங்க தானே, அதுல போட்டு காட்டிடுவாங்க நாங்க என்ன செய்ய போறோம்னு. ஆனா வீடியோல சொல்லுவாங்க நாங்க சர்ப்ரைஸா ஒன்று செய்ய போறோம், வெயிட் பண்ணி இந்த வீடியோ பாருங்க. ஆனா ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவுல செம்மையா பக்காவா ஒரு கேக் ரெடி பண்ணி வைக்கிறோம். முன்னாடி நீங்க போட்டோ பார்ப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாம எப்படி செய்யறேன்னு ஃபுல் வீடியோ ஐசிங் அப்படி இப்படி எல்லாமே நாங்க ஓரளவு எவ்வளோ ஏழுமோ அந்த அளவுக்கு நாங்க வீடியோ போட போறோம். ஸோ வெயிட் பண்ணி இந்த பாருங்க. மறக்காம எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள
போலாம்.
வாங்க போவோம்.
நாங்கள் சொன்னது போலயே ஃப்ரெண்ட்ஸ் கேக் செய்ய போகிறோம். ஸோ இதுக்கு முதல் நாங்கள் கேக் செய்து வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கேக் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி செய்ய போகிறோம்ன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கேக் செய்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மாஜரின் எடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கோதுமை மா, சீனி, முட்டை, பேக்கிங் பவுடர், வெனிலா எடுத்திருக்கிறோம். இது முக் இவ்வளோ பொருட்களும் முக்கியமாக இருந்தால் தான் நம்ம கேக் செய்யலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மாஜரினை வந்து பீட் பண்ண போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், மாஜரினை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்திருக்கிறேன். பதத்தை பாருங்கள், நல்லா சாஃப்ட்னஸாக இருக்குது, நல்லா கூலாக இருக்குது. இப்போ வந்து அரைச்சி வச்ச சீனியை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுப்போம். பீட்டர் போடுறதுக்கு முதல் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்படி ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி கொண்டோம்னு சொன்னால் சிதற தன்மை குறைவாக இருக்கும்.
சீனியை சேர்த்ததுக்கு பிறகு கரண்டியால் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பீட்டரால் பீட் பண்ணுவோம்.
சீனியை போட்டு நான் நல்லா பீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முட்டையை ஊற்றி பீட் பண்ணுவோம். இப்போ நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். மீதி உள்ள முட்டையையும் நம்ம சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். அதாவது ஃப்ரெண்ட்ஸ், கேக்குக்கு வந்து வெனிலா ஃப்ளேவர் சேர்ப்பாங்க. ஏன்னு சொன்னால் முட்டையில மணத்தை குறைக்கிறதுக்காக கண்டிப்பாக நம்ம சேர்க்கணும். ஸோ நம்ம சேர்ப்போம். ஓகே, இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணலாமா? வாங்க பீட் பண்ணலாம். இப்போ பார்த்துங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை மாவுக்குள்ளே நாங்கள் பேக்கிங் பவுடர் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பீட் பண்ணின கலவைக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவை கொஞ்சம் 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 கொஞ்சமாக தூவி கரண்டியால் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம கேக் செய்கிற எண்டுக்கு வந்துட்டோம். மீதி இருக்கிற மாவையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தூவி மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் நம்மளுக்கு கேக் பேக் பண்ண கொடுத்தோம்னு சொன்னால் அதோட கேக் வேலை முடியுது. இப்போ நம்ம பீட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ ட்ரேயில் நம்ம ஊற்றி எடுத்து பேக் பண்ண கொடுத்தா கேக் ரெடி.
நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ட்ரையில் ஊற்றி எடுப்போமா? இப்போ நாங்கள் கேக் செய்து முடிச்சிட்டோம்.
அப்புறம் என்ன செய்ய போறோம்?
ஐசிங் ரெடி பண்ண போகிறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன என்னதான் கேக் செய்தாலும் நான் கேக் செய்த வீடியோ முன்னாடி பார்த்துருப்பீங்க. இனி வந்துட்டு நாங்க ஐசிங் மேக் பண்ண போறோம். ஸோ டிஃப்ரெண்டான கலர் கலர்ல வந்துட்டு நிறைய வித்தியாசமான முறையில வந்து செய்ய போறோம். ஸோ நிறைய டிசைன் எல்லாம் செய்ய போறோம். ஸோ எங்களுக்கு இப்போ கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட டோட்டலாக நாங்கள் பகிர போறோம். ஸோ வெயிட் பண்ணியிருந்து பாருங்க, கேக் நாங்கள் அந்த மாதிரி செய்ய போறோம்.
மார்ஜரின் எடுத்திருக்கிறேன். ஸோ ஐசிங் சுகர் எடுத்திருக்கிறேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொட்டி மிக்ஸ் பண்ணி எடுப்போமா. கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி எடுக்கிறதால இந்த கட்டிகள் வந்து நம்மளுக்கு வராது. ஏன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். மெல்ட் ஆகி வாரது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
டபுள் லேயரில் வந்துட்டு கேக் செய்ய போகிறோம். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்துட்டு ஐசிங் சுகர் தண்ணி வந்துட்டு சேர்த்து கொள்கிறேன். ஸ்ப்ரே இருக்கிறார்கள் ஸ்ப்ரே பண்ணியும் விடலாம். ஏன்னு சொன்னால் ஐசிங் தண்ணி சேர்க்குறேன்னு சொன்னால் ரெண்டு லேயரில் போடக்கூட வந்துட்டு மேலே ஐசிங் பூசக்கூட ரெண்டும் வந்துட்டு நல்லா ஒட்டா ஒட்டி திரிக்கும். இல்லாட்டி நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் ரெண்டும் வந்து கலண்டு வந்துடும். இது ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்குது தானே. ஸோ இதையும் சேர்த்துக்கணும் சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு ரெண்டுக்கும் ஐசிங் லேயர் போட போகிறோம். பழச்சி பேஸ்ட்டுக்கு போட்டு வருவோம். சரியா? சிக்ஸுக்கு வடிவாக போட்டுருந்தேனா. ஸோ அடுத்து வந்துட்டு நடுவில் ஒரு இன்னொன்று போட்டு வருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்துட்டு ஃபுல்லாக ஐசிங் தடவிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பாருங்க, ஐசிங் போட்டுட்டேன். ஸோ இனி எல்லா இடமும் கொஞ்சம் லைட்டாக அப்ளை பண்ணுவோம். அப்போ அப்போ தான் வந்துட்டு மேலே வந்துட்டு நம்ம லேயர் வைக்கக்கூட வந்துட்டு ரெண்டுலேயும் வந்துட்டு வடிவாக பட்டு திரிக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், ஐசிங்குக்கு கலர் சேர்ப்போம். கொஞ்சமாக தான் நான் எடுத்திருக்கிறேன். ஸோ லைட் கலரில் தான் நம்ம இந்த கேக் அவுட் சைடை வந்து லைட் கலரில் தான் எடுக்க போகிறேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அவுட் லேயருக்கு வந்துட்டு பிங்க் கலர் சேர்க்கலாம்னு கஸ்டமர் சொன்னாங்க. ஸோ அதற்காக நாங்கள் வந்துட்டு பிங்க் கலர் சேர்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டுக்கு ஒரு லேயர் பிங்க் கலர் கொண்டு போவோம் நம்ம. ஸோ இப்போ இன்னொரு லேயர் கொண்டு போவோம் வடிவா. கொஞ்சம் கஷ்டமான வேலை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு அழகாக நான் காட்டுறேன், ஒவ்வொன்றையும் எப்படி எப்படி செய்வான்னு அழகாக காட்டுறோம் பாருங்கள். ஸோ இப்படி தான் நாங்கள் வந்துட்டு செய்வோம். ஸோ நாங்கள் செய்கிறதுல எதுவும் பிழை இருந்தாலும் நீங்கள் எங்களை சுட்டி காட்டலாம்.
A few moments later, two hours later, one eternity later.
நாங்கள் செய்த நெக்ஸ்ட் கேக் ஆர்டர் இதுதான் நம்பர் சிக்ஸ். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
ஸோ மறக்காம ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் செய்த ஆர்டர் எங்களுக்கு முன்னாடி இருக்குது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி எங்களால் ஏண்ட அளவு செய்திருக்கிறோம். பார்த்தீங்களா தெரியும், இந்த முன்னாடி பாருங்க நம்பர் சிக்ஸ். ஸோ கார்ட் அதெல்லாம் எல்லாம் போட்டு எங்களால் எவ்வளோவுக்கு மேக்சிமம் செய்யலுமோ அந்த அளவுக்கு எங்களோட ஃபுல் இதை கொடுத்து செய்திருக்கிறோம். ஏன்னா எல்லாரும் மெனக்கட்டி இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஸோ நாங்கள் செய்திருக்கிறோம். ஸோ இதுக்கு வந்துட்டு நீங்கள் கட்டாயம் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தர வேணும். ஏன்னா நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்கிறோம். இது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு நிறைய ஆர்டர் வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஏன்னா அப்போ வந்துட்டு அடுத்தடுத்த எய்ம் அடையலாம். எல்லாருக்கும் பர்த்டே வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபங்க்ஷன் வரும். அந்த ஃபங்க்ஷனுக்கான உங்களுக்கு தேவையான கேக்கில் வந்துட்டு எங்களிடம் பெற்றுக்கொள்ளலாம்.
ஸோ கட்டாயம் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு சொன்னால் எங்களுக்கு வந்த ஓர்டர் இது எங்களோட ஊர்லேயே கிடைச்ச ஓர்டர். அது மட்டும் இல்லாமல் அண்ணா வந்துட்டு கட்டார் நாட்டில் இருக்காரு. ஸோ எங்களுடைய வீடியோ பார்த்து அவர் எங்களுக்கு அந்த ஓர்டர் தந்தார். ஸோ நாங்கள் மேக்சிமம் அவருக்கு எவ்வளோ நல்லா செய்யலுமோ அந்த அளவுக்கு நல்லா செய்திருக்கேன்ட்டு நம்புகிறோம் என்ன.
ம்.
ஸோ அந்த பிள்ளைக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
யானிக்காக wish happy birthday, God bless யூமா.
So வேறு ஏதாவது கேக்கை பற்றி?
எங்களோட வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்குமே உங்களோட வீட்டையும் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வரும், பர்த்டேஸ் வரும், வெட்டிங்ஸ், அனிவர்சரி அப்படி வரும். ஸோ எங்கள்கிட்ட வந்து ஆர்டர் தர நீங்கள் விரும்பினா எங்கள் நாங்கள் கான்டாக்ட் நம்பர் போட்டிருக்கோம். எங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு எங்களுக்கு கேக் ஆர்டர் தரோம்.
ஸோ மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லணும். அதாவது நாங்கள் கேக் செய்கிற எப்படி செய்திருக்கோம்னு எல்லாமே ஒழுங்காக வந்துட்டு அழகாக காட்டிக்கிறேன்.
ம்.
என்னென்ன போடுறோம், எப்படியெல்லாம் செய்கிறோம், இதை பார்த்து நீங்களும் வந்துட்டு செய்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். வீட்டில் எவ்வளோ எவ்வளோ வெயிட் என்ன டவுட் இருந்தாலும் எங்கிட்ட கேட்கலாம். ஸோ அதை நாங்கள் வந்துட்டு கட்டாயம் உங்களுக்கு நாங்கள் சொல்லி தருவோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை எல்லாத்தையும் கொண்டு சேர்க்கணும். அதுக்காக என்ன செய்யணும், நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் வீணு.
ராணு, பாய் பாய்.
பை பாய்.
நம்ம அதை கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடணும்.